அடுப்பில் தண்ணி காய வச்சு ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு மண்ணை கொட்டி அடுப்பு ஃபிக்ஸ் பண்ண வச்சாச்சுங்க. தண்ணி இந்தாங்க.
தாத்தா நாளைக்கு வீடு வலிக்குது.
என்ன கடிக்குது?
தொட்டாங்குச்சில இவ்வளோ தண்ணி.
எறும்பு கடிக்குதா?
நிக்குதா?
எங்க காட்டு காட்டு, எங்க கடிக்குது?
அதுலயே பாருங்க, தட்டாங்குச்சி இருக்கு இல்லைனா.
சரி, அம்மா என்ன வச்சுட்டுமா?
இல்லையா?
ஏன் வலிக்கும். சரி, தொட்டாங்குச்சியெல்லாம் வச்சு தேங்காய் மட்டையெல்லாம் வச்சு எரிய வைக்க ஆரம்பிச்சாச்சுங்க அடுப்பை.
ரைட்டாக.
லைட்டாக சீமெண்ணெய் ஊற்றிக்கலாங்க, இல்லைன்னா அது எரியாதுங்க நல்லா. தண்ணியை தூக்கி அடுப்பு மேலே வச்சாச்சுங்க.
பாருங்க.
இப்போ பற்ற வச்சிடலாமா? இப்போ பாருங்க எப்படி எரியும்னு சொல்லிட்டு கப்புன்னு பிடிச்சிக்கிச்சுங்க. அடுப்பில் தண்ணி காய வச்சு குளிச்சாங்க உடம்பு வலியெல்லாம் அப்படி போயிடுங்க. கேஸை விட அடுப்பு தாங்க பெஸ்ட்டு, சீக்கிரமாகவும் தண்ணி காஞ்சிடுங்க. காற்று ஓவராக அடிச்சிச்சிங்க, அதனால அணைஞ்சே போச்சுங்க. திரும்ப எங்கள் பாப்பா அட்டையை எடுத்துகிட்டு வந்து வீச ஆரம்பிச்சிட்டாங்க. ஊதாங்குழல் வேற இல்லைங்க ஊதுறதுக்கு. ஆ விடுங்க விடுங்க, போதுங்க. எரியலையா? புகை தான் கிளம்புது. புகை வந்தால் தான் எரியும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் வீசுங்க. வீசி வீசி பார்த்தேங்க, எரியவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு பேப்பர் வச்சாச்சுங்க உள்ள. இப்பயாச்சும் எரியுதான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ எரியுதுங்க. இப்போ நல்லா அடுப்பு எரியுதுங்க. தண்ணியும் நல்லா காஞ்சிருச்சுங்க.
டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சு போச்சா தெரியுமா? இப்போ ஏன்னு கேட்டா
பவர் அதிகமாக வந்துருக்கும். பவர் அதிகமாக வந்துச்சுன்னாக்கா.
பஞ்சாயத்து.
மீஷோவில் ஒரு ட்ரெஸ்ஸு பார்த்துருந்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்ததும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. மீஷோனாவே ட்ரெஸ்ஸு குவாலிட்டியாகவும் ஒரு ப்ரைஸும் கம்மியாக இருக்குங்க. அதனால் மீஷோவில் ஒரு ட்ரெஸ்ஸு நல்லா இருந்துச்சுன்னு பார்த்து எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸாக இருக்கும் ஆர்டர் போட்டாச்சுங்க. இப்போ வந்து அந்த சேஃபாக கட் பண்ணணுங்க, ஏன்னா உள்ளார கிளாத் இருக்குல்லங்க. எனக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட்டுங்க. எப்படி ட்ரெஸ் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இந்த கலரு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. கிளாத்தும் செம்மையா இருக்குங்க. மீஷோனாலே நல்ல குவாலிட்டியா இருக்குங்க ட்ரெஸ்ஸு. உங்களுக்கு என்ன எக்ஸ்எல்லா இல்லை எம்மா?
எஸ்.
எஸ்ஸா? ட்ரெஸ்ஸு பாருங்க, நாங்க நினைச்சதோட செம்மையா வந்திருக்குங்க. எங்க தம்பியும் எங்களோட உட்காந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வந்துருச்சுங்க. இந்த ட்ரெஸ்ஸு நீங்க எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? நானே சொல்லிடுறேங்க. இந்த ட்ரெஸ்ஸு வெறும் 80 ரூபா தாங்க. 80 ரூபாய்க்கு இந்த ட்ரெஸ்ஸு செம்ம குவாலிட்டியில வந்திருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி மீஷோல ஆஃபர் வந்தா மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா வாங்கிருங்க. குவாலிட்டியா இருக்குங்க ட்ரெஸ்ஸு.